நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
வள்ளலே ரகுமானே, வானோ தொழுபவனே, உன்னருளை புவந்திடத்தான் பாடுகிறேன். உலகத்தில் நான் அடியார் உனக்கு உண்டு, ஆயினும் எனக்கு இங்கே அதை படைத்தவனே, குருஷிலும் குளிர்ந்தவனே, கோமான் ரகுமானுளை உவந்திடத்தான் பாடுகிறேன். உலகத்தில் நான் நினைவெல்லாம் நீயானாய், நெஞ்சத்தை ஆளுகின்றாய், கனவி குருஷிலும் குளிர்ந்தவனே, கோமான் ரகுமானே, உலகத்தில் நான் உன்னருளை. மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்திலே இயற்றப்பட்ட பாடல். அண்ணல் நபி கூட்டம், மறுமை ஜெயமே அதன் நாட்டம், நமக்காய் உழைக்கும் நமையரவணைக்கும், நமக்காய் உழைக்கும் நமையரவணைக்கும் சன்மார்க்க பூந்தோட்டம், தூய சன்மார்க்க பூந்தோட்டம். இது நபியாரின் இரு விழிக்கு இமை போன்றவர், இருந்த செல்வம் தீனுக்காக அர்ப்பணித்தவர், ஏக இறைவனவன் தூதர் மட்டும் போதும் என்றவர், கருணை உள்ள கொண்டவரா அபூபக்கர் தானவரா, கருணை உள்ள கொண்டவரா அபூபக்கர் தானவரா, வான்மலர் சோலையில் தீம்பணம் கமழும் ஏகனின் மலர் கூட்டம், இவர்கள் அண்ணல் நபி கூட்டம்.
நம்முடைய இந்த இஃப்தார் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாதவரம் சட்டமன்றத்துடைய உறுப்பினர், சென்னை வடகிழக்கு மாவட்டத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்கள்.
வாழ்த்துக்களை நான் தெரிவித்து வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று இருக்கின்ற காலகட்டத்தில் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், ஒன்றிய அரசு, மத்தியில் ஆளுகின்ற ஒன்றிய அரசு நம்மை பிரித்து ஆள வேண்டும் என்று நினைக்கிறது.
நம்முடைய மொத்த மக்கள் தொகையில ஏறக்குறைய மூன்றில் ஒரு பங்கு இருக்கின்ற சிறுபான்மையினரெல்லாம் ஒரே அடியாக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று அதற்கான வேலைகளை யாருக்கும் தெரியாத அளவிலே செய்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் அப்பப்பொழுது கிள்ளி எறியக்கூடிய தலைவராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் மிகையாகாது. சிறுபான்மையருக்கென்று ஏதாவது ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் முதலிலே குரல் கொடுப்பவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதி என்று சொன்னால் மிகையாகாது. சேருவோம் என்று உறுதிப்படுத்திவிட்டு வெளியே சொல்லாமல் இருக்கின்ற அதிமுகவும் இப்பொழுதே அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்துள்ளன. இஸ்லாமிய பெருமக்களாகிய நீங்கள் உண்மையை நம்புவீர்கள், உண்மையை புரிந்து கொள்பவர்கள் பொய்யை நம்ப மாட்டீர்கள், நாடகங்களை எல்லாம் நம்ப மாட்டீர்கள். இதுவரை செத்தாலும் கூட்டு இல்லை பிஜேபியிடம் என்று சொல்லிக் கொண்ட அதிமுக நேற்றைய தினம் நேசக்கரம் நீட்டிவிட்டு அதை கைக்குலுக்கிட்டு வந்திருக்கிறது. இவர்களை தகர்த்தெறிய வேண்டும். இதுவரை இஸ்லாமிய பெருமக்கள் மட்டுமல்ல, கிறிஸ்துவ பெருமக்களும் இது போன்ற கூட்டணியெல்லாம் தகர்த்தெறிந்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த முறையும் நீங்கள் தகர்த்தெறிய வேண்டும். ஏற்கனவே கூட்டணி சேர்ந்தது கூடா நட்பு என்று சொன்ன ஏடிஎம்கே இப்பொழுது அவர்களுக்கே உள்ள பிரச்சனைகள், அவர்களுடைய சொந்த பிரச்சனைகள், அவர்கள் செய்த பல தவறுகளின் காரணமாக ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகள், அதையெல்லாம் சரி கட்டுவதற்காக பிஜேபியிடம் இன்றைய தினம் கூட்டணி வைத்துக் கொள்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது.
நிகழ்ச்சியை ஏற்பாடு ஏற்படுத்திய மாவட்ட தலைவர்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur ல இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.